Hello friends, welcome back to Mommy's Love Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து என்னோட pantry tour தான் பார்க்க போகிறோம். ஸோ பேண்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிச்சன் மளிகை சாமான்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மளிகை சாமான்லாம் ஸ்டோர் பண்ணுற ஒரு சின்ன ஸ்பேஸ் தான். அதை நான் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பேண்ட்ரியோட ஓவர்வியூ. ஒவ்வொரு ஷெல்ஃபில் திங்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஷெல்ஃபில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த பின்னில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, ரப்பர் மேட் பாக்ஸஸ் இருக்கும். ஸோ மூடி டப்பா எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால டக்குன்னு நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதாவது பேக் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பாக்ஸ் எடுத்துப்பேன் நான். அப்புறம் நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவிஷன்ஸ் தான். Cocoa powder, green tea, சேமியா, அப்புறம் நூடுல்ஸ் இருக்குது. இந்த பின்னில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா use and throw plates, spoon, அப்புறம் நாப்கின் இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம் நம்ம. அப்புறம் இது வந்து அலுமினியம் ஃபாயில். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஷெல்ஃபில் இந்த பின்னில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து இந்த மாதிரி பாக்ஸஸாக வச்சுருக்கேன். ஸோ இது வந்து காஸ்கோ பிஜேஎஸில் வாங்கின அந்த onion powder, garlic powder, pizza seasoning, chilli flakes, அப்புறம் வெல்லம், பிரெட் க்ரம்ஸ், ஹனி, அப்புறம் வந்து நம்மளோட கருப்பு உளுந்து எல்லாம் இருக்குது. ஸோ பாக்ஸோடு வைக்கிறதுனால கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பின்னில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் இருக்குது. ஸ்நாக்ஸ்னால் ஹெல்தி ஸ்நாக்ஸ் தான். இந்த சீரியல் பார்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்ஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி பார்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த breakfast bar. So nutri grain, இதில் நிறையா கிரெயின்ஸ் போட்டு பண்ணியிருக்கிறது. ஸோ நம்மளுக்கு சம்டைம்ஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். இப்போ ட்ராவல்லாம் பண்ண போகிறோம், ஏர்லி மார்னிங் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஏதோ பசிக்கிற மாதிரி இருக்குது, ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி சாப்பிட்டுப்பேன் நான். இது பார்த்திங்கன்னா ஹாட் சாக்லேட் மிக்ஸு. ஸோ இந்த மாதிரி சாஷேஸாக இருக்கும். ஸோ இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு கலந்து குடிச்சிக்க வேண்டியதான். இது வின்டருக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பின்னில் வந்து மல்லிகை சாமான் தான். இதில் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணாதத மல்லிகை சாமான்லாம் வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, மாவு, அவல் அந்த மாதிரி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் என்ன இருக்குது பார்ப்போம். இது வந்து இந்த பின்னில் வந்து ஓப்பன் பண்ண மல்லிகை சாமான் இருக்கும். ஸோ பொட்டுக்கடலை, ராகி மாவு, சர்க்கரை எல்லாமே இருக்கும்.
இது வந்து குழந்தைங்க குடிக்கிற ஜூஸு. இந்த ஹானஸ்ட் கிட்ஸ் பிராண்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல பிராண்டு. ஏன்னா வந்து இது ஆர்கானிக்காகவும் இருக்கும், அதே மாதிரி எக்ஸ்ட்ராவாக சுகர் சேர்க்க மாட்டாங்க. ஸோ குழந்தைங்க வந்து கொஞ்சம் நல்லா குடிக்கலாம். இது எங்களுக்கும் சம்மர் வந்துட்டதுனால இதை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சிட்டோம். கீழே இருக்கிற ஷெல்ஃபில் இது வந்து சப்பாத்தி மாவு. ஸோ இப்படி ஓப்பன் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். இது வந்து பாஸ்மதி அரிசி. இது பார்த்திங்கன்னா டைனோசர் ஷேப்பில் இருக்கிற பாஸ்தா. ஸோ இதுக்கு பின்னாடி சில பாக்ஸ் வச்சுருக்கேன். மைதா, சோயா சங்க்ஸ், சர்க்கரை, அப்புறம் அவல் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி அட்டை போட்டு வச்சுருக்கேன். ஸோ வந்து ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பி கம்பியாக தான் இருக்கும். ஏதாவது சிந்துச்சுனாலுமே பார்த்திங்கன்னா அப்படியே கீழே ஃபுல்லாக இந்த கார்பெட்டில் தான் விழும். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஷெல்ஃப்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்டை போட்டு வச்சுருக்கேன் நான். இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சோப் செய்கிற சப்ளைஸ் இருக்கும். ஸோ இது பார்த்து நான் வந்து பெரிய பேக்கிங் சோடா பேக் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ க்ளீனிங்க்கு வந்து முக்கால்வாசி டைம் வந்து நான் இந்த பேக்கிங் சோடா தான் யூஸ் பண்ணுவேன். நான் தனியாக இந்த பேக்கிங் சோடாவோட யூசஸும் நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். சோப்புக்கு சோப் மேக்கிங்க்காக வச்சுருக்கிற சப்ளைஸு. ஸோ இது ஒரு ஓரமாக இருக்குது, நல்லா சீல் பண்ணி தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கீழ் ஷெல்ஃபு பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் பார்க்க மெஸ்ஸியாக இருக்கும், பட் வந்து ஃபுல்லி ஃபங்க்ஷனல் தான். ஸோ என்னோடய எக்ஸ்ட்ரா இருக்கிற ஹாட் பேக் எல்லாத்தையும் இங்கே வச்சுருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கப் கேக் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு, அப்புறம் ஜிப்லாக் பேக்ஸ் வச்சுருக்கேன் இங்கே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது இது ரெண்டுமே வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த டின்னில் போட்டதை மீதி உள்ள அரிசி அரிசிலாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த பெரிய ட்ரம்மில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி, அப்புறம் இந்த சின்ன ட்ரம்மில் வந்து இட்லி அரிசி, அப்புறம் இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா பச்சரிசி இருக்குது, அதாவது ரா ரைஸு. இதுவும் ரைஸ் பேக் தான். இது ரைஸ் பேக்கு. அது வந்து அது வந்து க்ளூட்டன் ஃப்ரீ சப்பாத்தி மாவு. ஸோ இங்கே தாங்க வந்து கிச்சனில் இருக்கிற மீதி பொருட்கள் இல்லை எக்ஸ்ட்ராஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்ட்ரியில் தான் இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த pantry organisation video உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.